பாப்பா ஹாஸ்பிட்டல்லாம் அழைச்சி போறீங்களாக்கா இல்லையாக்கா? எதுவும் பிசியோதெரப்பி எல்லாம் பண்ணுறீங்களா? எதுவும் பிசியோதெரப்பி?
முன்னாடி சின்ன பிள்ளையில பண்ணுனேன், இப்போ பண்ணுறது.
ஏன் அழுவாது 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 அழுவாது.
சரி
அந்த தான் மிஷின் வந்துருச்சுல, இனிமேல் நீங்கள் நல்லா அழுவாது அழுவாது.
பாப்பா, உனக்கு என்னடாமா வேணாம்? உனக்கு என்ன ஆசையாக இருக்கு சொல்லு, வாங்கி தரேன். ஒன்றும் வேண்டாங்குது
சரி, அழுகாதடி தங்கம், அழுகாத அழுகாத அழுகாத. பாரு, உனக்கு தான் அம்மா இனிமே உனக்கு என்ன வேணுமோ அதை நீ கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. அழுகாத.
உங்களுக்கு. உங்களுக்கு மிஷின் வாங்கி கொடுத்தது யாரும் தெரியுமா தெரியாதா? அந்த அக்காவா?
அந்த அந்த இல்லை, அதெல்லாம் தெரியுது.
இல்லை இல்லை, கரெக்டு தான், கரெக்டு தான்.
சிங்கப்பூரை
அதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கு.
இல்லை இல்லை இல்லை, கரெக்டு தான் அது.
சேர்ந்த அக்கா தான் வாங்கி கொடுத்துருக்காங்க.
இல்லை இல்லை, அந்த அக்கா தான் இப்போ வாங்கி கொடுத்தாங்க உங்கள்கிட்ட அந்த மிஷினை.
சரி,
அக்காவே.
சே பாவம்.
இனிமேலுக்கு எங்கே தைச்சிருந்தாலும் தைக்காம இவங்கள்ட்ட கொடுங்க. இவங்க தைக்கிறாங்கிறாங்கல்ல, அவங்கள்ட்ட கொடுங்க, அவங்க உங்களுக்கு தைச்சி கொடுப்பாங்க நல்ல முறையில்.
ஆ ஆ
அக்கா எல்லாருமே நீங்கள் வந்து ஊரில் இருக்க நீங்கள்லாம் இவங்கள்ட்ட தைச்சி எங்கள் ஜாக்கெட்டெல்லாமா தைச்சி, ஏன்னா ரொம்ப சிரமத்தில் இருக்காங்க.
இல்லை, நாங்கள் எல்லோரும் தைக்கிறோம். அவங்கக்கிட்டே கொடுக்குறோம், நாங்கள் அவங்களே தைக்கிறோம்.
நீங்கள்லாம் ஒரு அவங்களுக்கு ஒரு உதவி பண்ண மாதிரி இருக்கும். அக்கா என்னக்கா அவங்க வாழ்வாதாரத்துக்கு என்னக்கா பண்ணுறாங்க? ரொம்ப மோசமாக இருக்காங்க அவங்க. என்னக்கா பண்ணுறாங்க?
அவங்க வீட்டுக்காரவங்க இறந்ததுக்கும் பிறகு அவங்க அந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதை விட்டுட்டு, அந்த பொண்ணை விட்டுட்டு அவங்க விவசாயத்துக்கெல்லாம் போக முடியாது. அதை வச்சுக்கிட்டு தான், அந்த பொண்ணை வச்சுக்கிட்டு ரொம்ப ரொம்ப அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
தையல் மிஷின் கொடுக்குற வீட்டுக்கு வந்துட்டா இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். இந்த லாக்கை மாட்டி விடு. எந்த பக்கம்
கொடுங்க, நான் மாட்டுறேன்.
ஒரு மாட்டேன்.
மாட்டிட்டீங்களா?
என்னது பாட்டில் வைக்கிறதா டிசைனா?
பாடு ஜாக்கெட்டுக்கு பாடுற வைக்கிறது தம்பி. தையல் மிஷினு ஒரு ஸ்டூல் வாங்கியாச்சு. தைக்கிறதுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கிட்டோம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு தான் வந்து அழகான தைய மிஷினு, ஸ்டூலு, டேபிளு, தைய மிஷினுக்கு தேவையான அனைத்து பொருளுமே இருக்கு. இதை வாங்கி கொடுக்க போறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லம் தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு வந்து வாங்கி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்து மாசம் மாசம் வந்து கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து தேவையான உதவி எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சிங்கப்பூர் அன்பு இல்லத்துக்கும் அன்பு இல்லத்துல உள்ள அத்தனை குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லம் வந்து மாதம் மாதம் வந்து இந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்து ஒவ்வொரு சேவை பண்ணிட்டு இருக்காங்க. யோசனை பண்ணி பண்ணி பண்ணிட்டு யோசனை பண்ணி ஒவ்வொரு சேவையும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து அவங்களுக்கு வந்து டெய்லி வருமானத்துக்கு வந்து அவங்களுக்கு என்னென்ன தேவை பொருள் அனைத்து பொருளுமே இந்த மாதிரி வந்து தொடர்ந்து சேவை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க வீட்டுக்காரவங்க பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்க. இந்த ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு இவங்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க தான். ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இந்த பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு வீட்டிலேயே தான் இருக்கிறாங்க. இவங்களுக்கும் வந்து எந்த ஒரு வருமானமும் இல்லை. இப்போ இவங்களுக்கு தான் வந்து இந்த தைய மிஷினு, ஸ்டூலு, கட்டிங் டேபிள் அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்து அவங்க வருமானத்துக்காக இன்னைக்கு வந்து சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லம் வாங்கி கொடுக்குறாங்க.
தங்கச்சி பார்த்தீங்கன்னா வீட்டுக்காரர் இல்லை, வீட்டுக்காரெல்லாம் போனோன்னா ஒரு புள்ள வந்து மனநல பாதிக்கப்பட்டது அந்த பொண்ணு. இப்போ நாங்களே வந்து கேட்குற போது ஒன்றாவது தான் படிக்கிறேன்னு சொல்லுது. இவ்வளோ பெரிய பிள்ளையா இருக்குது, அந்த சரியான புத்தி சுவாசம் இல்லை. வீடு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் கட்டி கொடுத்த வீடு தான், காலனி வீட்டில் தான் படுதா போட்டு கட்டியிருக்காங்க, எல்லாமே ஒழுகுதுன்னு சொல்லி அந்த கஷ்டப்படுற குடும்பத்துக்கு தான் இப்போ அனைத்து பொருளுமே வாங்கிட்டு இருக்காங்க. சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. தையல் மிஷினு, கட்டிங் டேபிள், ஸ்டூலு, இந்த தையல் தைக்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவையோ அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதெல்லாம் கொண்டாந்து அவங்க குடும்பத்துக்கு ஒப்படைக்கிறதுக்கு வந்திருக்கோம் நாங்கள். சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லத்துக்கும் அன்பு இல்லத்தில் உள்ள அத்தனை குடும்பங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அக்கா, வாழ்வாதாரத்துக்கு என்னக்கா பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க?
ஆ. நான் எதுவுமே பண்ண முடியாமல் அந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த பிள்ளை மூளை வளர்ச்சி குன்றிய, மன வளர்ச்சி குன்றிய பிள்ளை. அன்னன்னைக்கு சாப்பாட்டுக்கு கூட அவ்வளோ சிரமப்பட்டுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாமல் உட்காந்துருந்தேன். அப்போ தான் அன்பு இல்லத்துலேருந்து வந்து எங்களை பார்த்து உங்களுக்கு உதவி செய்கிறோமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு போனாங்க.
சரிம்மா, உங்களுக்கு மிஷின் வாங்கி கொடுத்தா தைக்க தெரியுமாம்மா?
எனக்கு தைக்க தெரியும்.
ம், தைச்சிருக்கீங்களா முன்னாடி?
முன்னாடி தைச்சிருக்கேன். அந்த பிள்ளை பிறந்ததுக்கு பிறகு பேசாமல் வீட்டில் தான் இருக்கேன் பிள்ளைய வச்சுக்கிட்டு.
பாப்பா எத்தனை படிக்கிறீங்க?
ஒன்றாவது
ஒன்றாவதா? எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
10th.
10த்தா?
ஏதோ ஒன்றாவது படிக்கிறேங்கிற, அப்புறம் எந்த ஸ்கூல்னா 10த்துங்கிற, என்ன தங்கச்சி இது?
சரி, இப்போ இதெல்லாம் என்ன வாங்கி கொடுத்துருக்குறோமா? இதெல்லாம் என்னன்னு தெரியுதா? இதுவும்
சொல்லு பாப்பா.
புரியல.
இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கோமா? இதெல்லாம் என்னன்னு தெரியுதா?
அதாங்க இதுன்னா
அது என்னன்னு தெரியல. இது என்ன பொட்டியா?
பத்தி
என்னத்துக்கு பொட்டி?
கண்ணு
கண்ணா?
பொட்டு பொட்டுங்குது, பொட்டு.
பொட்டு பொட்டா? நெத்தில வைக்கிற பொட்டா இது?
பொட்டுங்கிற என்னத்துல?
ம்
இது என்னது? இதெல்லாம் என்னது?
சரி, இது டேபிள்.
சரி, இது டேபிளா? சரி சரி. இதை வச்சு என்ன பண்ண போறாங்க உங்க அம்மா?
இங்கே ம் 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 தைக்க ம் ம் இப்படி இப்படி கட்டுறதுக்கு.
ம் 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 கட்டுறதுக்கு தைக்க போறாங்களா?
ம்
சரி சரி சரி
சரி பாப்பா, உங்கள் அம்மாவுக்கு தைக்க தெரியுமா?
ம் ம்
தப்பாங்களா? சரி சரி.
இதெல்லாம் என்னன்னு தெரியுதா? இதெல்லாம் என்னன்னு தெரியுதா? இது என்ன கலர் கலர்லாம் இருக்கா?
ஒன்றும் இல்லை.
ஒன்றும் புரியலையா?
இது எது என்னன்னு பார்த்து தெரியுமா பாப்பா?
அது என்னன்னு பாரு, இது என்னன்னு பாரு,
ஒன்றும் இல்லை.
இது என்ன தங்கச்சி இது?
இது என்ன பாப்பா?
இது என்னது?
டேபிள்.
டேபிளா இது? சரி பரவாயில்லையே.
சிரிக்கக்கூடாது, சிரிக்காம.
இந்த புள்ள நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. இதெல்லாம் டேபிளுங்குதே, பரவாயில்லையே.
சரி, ஏன் இன்னைக்கு ஸ்கூல் போகலையா நீ?
காலேஜ் தான் போனேன்.
1வது படிக்கிறேங்கிற, அப்புறம் 10th படிக்கிறேங்கிற, அப்புறம் காலேஜ் போறேங்கிற, எத்தனாவது படிக்கிற?
இப்போ நீ மொத்தத்துக்கு எத்தனாவது? 3 கிளாஸும் படிக்கிறியா? 3 படிக்கிறியா? 3 ஸ்கூலில்?
நீ கரெக்டாக சொல்லு, எத்தனை போகிற நீ?
ஒன்றாவது.
ஒன்றாவது தானே போகிற?
சரி.
சந்தோஷம்.
இந்த கையை பிறந்ததுல இருந்து இப்படி இருக்குதுங்களாங்க்கா? இந்த கையை பிறந்ததுல இருந்து இப்படி இருக்குது, இடையில
இடையில முடியாமல் போனேன்.
இளம் பிள்ளை ஆகாத மாதிரி வந்து இப்படி போனதா?
முடியாம போயிடுச்சுங்களா? சரி, போய் ஆஸ்பத்திரியில எல்லாம் போய் பாத்தீங்களா?
ஓ, கை முடியாதானே அதுக்கு?
சாப்பாடெல்லாம் அள்ளி திங்க முடியாது,
இந்த கையை ஒரு கையை இந்த கையை நல்லா இதாக அப்படியே இருக்குது பாருங்க.
ஆமாம் ஆமாம். பாப்பா அந்த கையில் எடு பாப்பா, அந்த கையில் எடுங்க.
எடுக்கவே முடியாது.
இந்த கையில எந்த பொருளும் எடுக்க முடியுமா?
ஆ, பிடிச்சிக்கிட்டு தான் எடுக்குதா?
இல்லை அவங்க அம்மா பிடிச்சிக்குது தெம்புக்கு.
சரி, பேலன்ஸ் இல்லைண்ணே.
எடுத்து பாக்குது, எடுக்க முடியல.
ஆ, அந்த கையில் எடுங்க, இந்த கையில், அந்த கையில்.
எடுக்க முடியல.
ஓ, அதில் என்ன எடுக்குது?
இந்த கை வேலை செய்யுது. சரி, சாப்பாடெல்லாம் எந்த கையில் சாப்பிடுவ?
பரவாயில்ல.
இந்த கையில்.
இந்த கையில்?
சரி சரி சரி.
இந்த கையில் தான் அள்ள முடியலைங்கிற. அப்புறம் இந்த கையிலையா? சரி சரி சரி.
ஆ, சரிம்மா சரிம்மா.
சரி, இப்ப மிஷின் வாங்கி கொடுத்தா உங்க அம்மா தச்சிடுவாங்க, நீ வந்து நூலுக்கு ஓத்துறியா?
ம் ம் ம்
ஓத்துருவீல்ல?
பட்டெல்லாம் கட்டிட்டியா நீ ஜாக்கெட்டுக்கு?
சரி சரி, பட்டெல்லாம் நீ தட்டிடுவீல்ல?
சரி, உங்கள் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுவியா என்ன தங்கச்சி?
ம்
இந்த மிஷின்லாம் உங்கள் அம்மாவுக்கு வாங்கி தரோம்ல, உங்களுக்கெல்லாம் சந்தோஷமா இருக்கா?
அந்த சமம் இருக்கு.
சந்தோஷமா இருக்கா?
சந்தோஷமா இருக்கா?
சரி.
சந்தோஷமா இருக்குங்கிறியா அம்சமாக இருக்குங்கிறியா? என்ன நீ சொல்கிறதே எனக்கு ஒன்றும் புரியலை. ஆ
சிரிப்பு தாங்கல அதுக்கு சந்தோஷத்துல.
உங்களுக்கு வந்து இந்த மிஷினை வாங்கி கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த பிள்ளைய உடம்பு முடியாத ஊனமுற்ற பிள்ளைய வச்சுக்கிட்டு சிரமப்படுறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. அதை பார்த்துட்டு தான் சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லாமல் பார்த்துட்டு உங்களுக்கு எங்கள்கிட்ட கேட்டிருந்தாங்க, யாராவது உதவி பண்ண முடியுமாப்பா, யாரும் இருக்காங்களான்னு. அதுக்கு தான் உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு நாங்கள் வந்து ஒரு நாள் வந்து பார்த்துட்டு போனோம். உங்கள் குடும்ப நிலைமையை பார்த்துட்டு தான் அதுக்கு பிறகு போய் மிஷினே எவ்வளோ ஜாமான் வாங்கிட்டு வந்திருக்கோம். சிங்கப்பூர் அன்பு இல்லத்துலேருந்து தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு சிரமப்படுறேன்னு கவலைப்படாதீங்க. இதை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தச்சிங்கன்னாக்கா தினம் 2 ஜாக்கெட்டு தைச்சா கூட 200 200 400 ரூபா வந்துச்சுன்னாக்கா அந்த பிள்ளையும் பார்த்துக்கிட்டு இந்த குடும்ப வருமானத்தையும் ஓட்டிக்கலாம். நீங்கள் அதுலேருந்து வாழ்வாதாரத்தை ஓட்டிக்கலாம்.
பாருங்க, அந்த தங்கச்சிங்க என்னச்சு அதுக்குள்ள பாருங்க, அங்க ஓடிடுச்சு பாருங்க. இப்ப அழைக்க போறாங்க. அதனால ஒரு 10 நிமிஷம் பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்காது.
ஆமாம் ஆமாம்.
ஒருத்த தனியா அதை பாத்துக்கிறதுக்குன்னு ஒரு ஆள் வேணும்.
ஏ பாப்பா வேகமாக ஓடியாரு தம்பி, விழுந்துற போகுது.
பாருங்க, கல்யாணம் பண்ற வயசு வந்துருச்சு பாருங்க, இன்னமும் குழந்தை மாதிரியே பாத்துக்கிறாங்க பாருங்க.
பார்த்து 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 வாம்மா.
ம் வா வா விழுந்துராமாவா விழுந்துராமாவா.
பாப்பா எங்க போன?
எங்கே தங்கச்சி போனேன்?
சொல்ல போயிருக்கு எல்லாரையும், எல்லாரையும் சொல்ல போயிருக்கு எல்லாருக்கும்.
எங்க போன? எல்லாருக்கும் மிஷின் வந்திருக்குன்னு சொல்ல போனியா? சரி, நாளையில இருந்து கொண்டு வந்து ஜாக்கெட் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க.
அப்படியா?
சரி, நாளைக்கு எல்லாருக்கும் ஜாக்கெட் வாங்கி தரு.
ஆ
ஜாக்கெட் போட்டு வாங்கி அம்மாட்ட கொடுத்துடணும்.
எங்க அம்மா தைக்குவாங்க அப்படின்னு போய் வாங்கிட்டு வந்து கொடுத்துரு, சரியா?
ஆ
எல்லா வீட்டுக்கிட்டையும் சொல்லிட்டு வந்துருங்க, அம்மாவுக்கு மிஷின் தையல் மிஷின் வாங்கி கொடுத்துருக்காங்க, இங்கே வந்து ஜாக்கெட்டு தச்சுக்கோங்கன்னு சொல்லிவிடு.
இந்த முடியாத பிள்ளைய மன வளர்ச்சி குன்றிய பிள்ளைய வச்சுட்டு நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். எனக்கு அன்னைக்கு அன்னைக்கு சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் இருந்துக்கிட்டு இருந்தேன். நான் கஷ்டப்படுறத நினச்சி சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லம் எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கும் எங்கள் குடும்பத்தையும் வந்து சாப்பாட்டுக்கு அன்னைக்கு அன்னைக்கு சாப்பாட்டுக்கு வழிவகுத்ததுக்கும் எங்களுக்கு தையல் மிஷின் வாங்கி கொடுத்த அனைத்து அன்பு இல்லம் குடும்பத்தாருக்கும் மனமார்ந்த நன்றி. அந்த அன்பு இல்லம் செஞ்ச உதவியை நான் என்றைக்கும் வாழ்நாள் பூராவும் சாவுற காலம் வரையும் நாங்கள் வந்து இந்த மறக்க மாட்டோம். இந்த உதவியை என்றைக்கும் மறக்காமல் அன்பு இல்லத்துக்கு ரொம்ப நன்றி. இந்த மிஷினை வச்சு நான் டெய்லி தைச்சி நான் என் பிள்ளைங்களையும் பாதுகாத்து நானும் நல்ல மாதிரியே என் குடும்பத்தை பாதுகாத்துக்குவேன்.
தங்கச்சி, உன் பேர் என்னம்மா?
ஆ. அசிகா.
ஆ, அத்திகா.
அசிகா. அசிகா.
ரசிகாவா? சூப்பர் பேராக இருக்குது. சரி, உங்கள் அம்மா மிஷின் தப்பாங்களா?
ம்.
சந்தோஷமாக இருக்காளா உங்களுக்கு?
ம்.
உங்களுக்கு மிஷின் வாங்கி கொடுத்தது யாரும் தெரியுமா தெரியாதா?
இந்தா.
அந்த அந்த இல்லை, அதெல்லாம் தெரியுது.
அந்த அக்காவா? இல்லை இல்லை, கரெக்டு தான்.
அதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கு.
இல்லை இல்லை இல்லை, கரெக்டு தான் அது. இல்லை இல்லை, அந்த அக்கா தான் இப்போ வாங்கி கொடுத்தாங்க உங்கள்கிட்ட அந்த மிஷினை.
சரி,
அக்காவே
சே பாவம்.
நன்றி.
அழுவாத அழுவாத.
அவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
அப்பா இனிமே அழுவாத.
சரி, அழுவாதம்மா. நீ உனக்கு தான்,
அம்மா இனிமே சம்பாரிச்சு உங்களுக்கு நல்ல ட்ரெஸ்ஸு, நல்ல சாப்பாடு, நீ கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. உன்னை ஹாஸ்பிட்டலே அழைச்சி போகிறதுக்கு.
நீ அம்மாவுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு. உன்னால் முடிஞ்சதை அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணு.
பாப்பா, ஹாஸ்பிட்டலெல்லாம் அழைச்சி போகிறீங்களாக்கா இல்லையாக்கா? எதுவும் பிசியோதெரப்பிலாம் பண்ணுறீங்களா? எதுவும் பிசியோதெரப்பி?
முன்னாடி சின்ன பிள்ளையில பண்ணினேன், இப்போ
ஏன்
ஆ சரி,
பண்ணுறது
அழுவாத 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 அழுவாத. இந்த தான் மிஷின் வந்துருச்சுல, இனிமே நீங்கள் நல்லா அழுவாத அழுவாத. சரி, அழுவாத அழுவாத அழுவாத.
சரி சரி, நீங்கள் விடுங்க. நீங்கள் ஏன் பிடிச்சி இழுக்கிறீங்க அந்த பிள்ளை? நீ வாங்க, திரும்ப திரும்ப இங்கே திரும்ப தங்கச்சி.
நீ அழுவாத. இந்த மாதிரி மிஷின் வந்துருச்சு, இனிமே டெய்லி உங்கள் அம்மா ஒரு ஒரு ஜாக்கெட் தைச்சி உனக்கு வேணுங்கிற பொருள் வாங்கி கொடுப்பாங்க. நீ அழுகாத
இந்த இருக்கா பிசியோதெரப்பிலாம் அழைச்சி போயிருக்கீங்களா நீங்கள்?
அழுகாத.
ஒரு மாதம் அழைச்சிட்டு
என்ன சொன்னாங்க?
எங்கள் வீட்டுக்கு வரைய அழைச்சிட்டு போகிறேன். எங்கள் வீட்டுக்கு வரைய அழைச்சிட்டு போகிறோனே.
வந்து போக போக சரியாகும்னு சொன்னாங்க. ஆனால் சரியாகலை.
ம் சரி, அழுகாத அழுகாத.
அந்த கையை மட்டும் அப்படியே இருக்குது, பாக்கியெல்லாம் காலெல்லாம் சரியாயிடுச்சு. கொஞ்சம் காலும் கையும்
காலும் அப்படி தான் இருந்துச்சா ஃபஸ்ட்டு?
சரி, அழுகாத பாப்பா.
இருந்துச்சு.
சரி, அழுகாத.
பாவம்.
பாருங்க, அவ்வளோ ஒரு என்ன வேணும் உனக்கு?
பாப்பா, உனக்கு என்ன வேணும் சொல்லு, நான் வாங்கி தர்றேன். உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன?
அனைவருக்கும் வணக்கங்குதுங்க.
ஆ சொல்லு, நீ பேசுங்க. உங்களுக்கு என்ன உதவி?
அன்பில்லத்துக்கு வணக்கம் மாமா. அவ்வளோ சந்தோஷம்.
உனக்கு என்ன வேணும் கேளு, நான் வாங்கி தர்றேன். உனக்கு என்ன ஆசையாக இருக்கு
அம்மா கஷ்டப்படுறாங்களாம்மா.
சரிம்மா, நல்லா அழகான பிள்ளையா இருக்கு. அது அழுவாம அழுவாம.
பாப்பா? உனக்கு என்னடாமா வேணும்? உனக்கு என்ன ஆசையாக இருக்கு சொல்லு, வாங்கி தர்றேன். ஒன்றும் வேண்டாங்குது.
சரி, அழுகாதடி தங்கம், அழுகாத அழுகாத. பாரு, உனக்கு தான் அம்மா இந்த மாதிரி உனக்கு என்ன வேணுமோ அதை நீ கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. அழுகாத அழுகாத
சார், நீ அழுகுறதுனால உங்க அம்மா அழுகுறாங்க. அழுவாதம்மா, வேண்டாம், அழுவாண்டாரு.
அழுகாத.
இல்லை இல்லை, உடம்பு சரியில்லாமல் இருந்தாலும் கஷ்டத்தை புரிஞ்சிருக்கு பாருங்க,
ஆ,
அது நல்லா பேசும்.
நீங்கள் ரெக்கார்டிங் பண்ணிட்டு இருக்கேன் நான்.
கஷ்டத்தை தெரிஞ்சிருக்கு பாருங்க.
அக்கா, என்னக்கா அவங்க வாழ்வாதாரத்துக்கு என்னக்கா பண்ணுறாங்க? ரொம்ப மோசமாக இருக்காங்க அவங்க. என்னக்கா பண்ணுறாங்க?
அவங்க வீட்டுக்காரவங்க இறந்ததுக்கு பிறகு அவங்க அந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதை விட்டுட்டு அந்த பொண்ணை விட்டுட்டு அவங்க விவசாயத்துக்கெல்லாம் போக முடியாது. அதை வச்சுக்கிட்டு தான் அந்த பொண்ணை வச்சுக்கிட்டு ரொம்ப ரொம்ப அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கிட்டு இங்கிட்டு போக முடியாது. அந்த பொண்ணை விட்டா ஓடி போயிடும். அதனால வந்து அந்த பிள்ளைக்கு வந்து எந்தமான உதவி நீங்கள் யாருமே செய்யலை. நீங்கள் தான் அந்த உதவி செஞ்சுருக்கிறீங்க. அதனால உங்களுக்கு வந்து எல்லாருக்கும் நன்றி.
சரிம்மா, பணம் எதுவும் வருதாம்மா? மாதம் 1000 ரூபா வருதாம்மா உங்களுக்கு? அதை வச்சு தான் ஓட்டுறாங்களோ?
ஆ, அதுதான் உங்களுக்கு வந்து 1000 ரூபா கொடுக்க வருது. அந்த பொண்ணு பாப்பாவுக்கு வந்து ஒரு 1500 ரூவா வருது.
ஆ ம்
2500 ரூவாயில தான் அவங்க அந்த குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பிள்ளை எந்த வேலைக்கும் போகிறதில்ல.
சரி. அந்த 2000
அந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு தான் அவங்க இருக்கிறாங்க.
இப்போ அவ்வளவுதான் அவங்களுக்கு இந்த வருமானம், மாத வருமானம்.
அதான்.
அதுக்குள்ளே தான் அந்த நல்லது கெட்டது, துணிமணி, சாப்பாடு, நல்லது கெட்டதெல்லாம் பண்ணிக்கணும் அவங்க. அதை வச்சு தான் பண்ணிக்கிறாங்க.
ஆமாம், அதில் தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஏதாச்சும் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுனா கூட சிரமம் தான், உடம்பு சரியில்லைனா கூட.
ஆமாம், ரொம்ப கஷ்டம்தான்.
இப்போ நல்லது கெட்டது வாங்கி சாப்பிட்றதா கூட கஷ்டம்தான்.
ஆமாம், கஷ்டம்தான்.
வீடு ஒழுகுதுங்களாட்டா இருக்கு, தார் பாய் போட்டிருக்கிறாங்க.
வீடு ஒழுகுது, தார் பாய் போட்டிருக்குது.
வீடு ஒழுகுதா பாப்பா?
ஆ ஆ ஒழுகும்.
மழை பெஞ்சா தண்ணி உள்ள வந்துருமா?
ம்.
ஐயோ,
சரி, வாங்க வாங்க வாங்க.
ஆ.
ரொம்ப மோசமான நிலமையில தான் இருக்காங்க.
ம். ரொம்ப மோசமாக ரொம்ப இதாக தான் இருக்கிறாங்க.
சரிக்கா,
நாங்கள் பக்கத்தில்
சரிம்மா
அதான் இப்போ.
இருக்கிறவங்களோட எங்களால் எந்த உதவியும் பண்ணையும் முடியலை. எங்களாலையும் எதுவும் செய்ய முடியலை. நாங்களும் அதோடையும் ரொம்ப மோசமாக நாங்களும் இருக்கிறோம். அதனால அது அது எந்த உதவியும் எங்கள் நாங்கள் அதுக்கு எதுவுமே செய்கிறதில்ல. அந்த பணத்தை வச்சு அது அது பார்த்துக்குது, அவ்வளோ. நாங்கள் எல்லோரும் இங்கே இருக்கிற நாங்கள் பாதுகாப்பாக அந்த பிள்ளைக்கு பாதுகாப்பாக இருக்கிறோம்.
சரிம்மா சரிம்மா.
சரிம்மா. அந்த அம்மா பிள்ளைய வச்சுக்கிட்டு வீடு வாசல் இல்லாமல் கஷ்டப்படுதுன்னு சொல்லி தான் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க.
ஆ.
இங்கேருந்து ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க, இது மாதிரி ரொம்ப அந்த ஊனமுற்ற பிள்ளைய வச்சுக்கிட்டு வாழ்வாதாரமே இல்லாமல் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் ரொம்ப சங்கடப்படுறாங்கன்னு சொல்லி.
ஆ.
அதனால தான் வந்து இந்த 2 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டு போனேன்.
ம்.
பார்த்துட்டு போய் சிங்கப்பூர் அன்பு இல்லத்துக்கிட்ட சொல்லியிருந்தேன்.
ம்.
சரிப்பா, அவங்க குடும்பத்துக்கு வாழ்வாதாரத்துக்கு அந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு அந்த பொண்ணு எங்கிட்ட வேலை வெட்டிக்கு போக முடியாதுங்கிறீங்க, இந்த பிள்ளைய பார்த்துக்கிறதுக்கிட்டு வீட்டிலே இருக்குங்கிறீங்க, அதுக்கு வாழ்வாதாரத்துக்கு என்னப்பா பண்ணலாம்னு எங்கள்கிட்ட கேட்டாங்க ஐடியா.
ம். ம்.
நாங்கள் அதுக்கு பிறகு தான் சொன்னேன், எது வேறு ஆடு மாடு வாங்கி கொடுத்தா கூட ஓட்டிட்டு போய் மேய்க்கணும் கட்டணத்தெல்லாம் ஒத்து வராதுக்கா.
ம். ஆ.
அவங்களுக்கு தைய மிஷின் தைக்க தெரியுமா? அந்த புள்ள பிறக்கிறதுக்கு முன்னே சின்ன பிள்ளையா இருக்கும்போது தைச்சிருக்காங்களாம்.
ஆமாம், தச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க.
அதனால வேண்டி ஒரு தையல் மிஷின் வாங்கி கொடுத்தா அது வீட்டிலே உட்காந்து தைச்சிக்கிட்டு அந்த பிள்ளையும் பாதுகாப்பாக பார்த்துக்குன்னு தினம் ஒரு 2 ஜாக்கெட்டு 3 ஜாக்கெட்டு தைச்சின்னா அந்த குடும்ப வருமானத்தை பார்த்துக்கான்னு அவங்கள்ட்ட சொன்னேன்.
ம். ஆ.
அப்போனா உடனே கொண்டு செய்யுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தான் அன்றைக்கி எல்லா பொருளுமே வாங்கிட்டு வந்திருக்கோம் அவங்களுக்கு கொடுக்குறதுக்கு.
ம். நீங்கள் செஞ்சது வரைக்கும் நன்றி. அந்த பிள்ளைக்கு அந்த அந்த உதவி நீங்கள் செஞ்சது உங்களுக்கு எல்லாருக்குமே அந்த நன்றி.
அக்கா, அவங்க ரொம்ப சிரமப்படுறாங்கன்னு சொல்லி உங்களுக்கு தையல் மிஷின் வாங்கி வந்து கொடுத்துருக்கோம்.
ஆ.
நீங்கள் இது வரைக்கும் எங்கே ஜாக்கெட் தைச்சிங்க என்னன்னு எங்களுக்கு தெரியாது.
ஆ.
இனிமேலுக்கு எங்கே தைச்சிருந்தாலும் தைக்காம இவங்கள்ட்ட கொடுங்க. இவங்க தைக்கிறாங்கிறாங்கல்ல, அவங்கள்ட்ட கொடுங்க, அவங்க உங்களுக்கு தைச்சி கொடுப்பாங்க நல்ல முறையில்.
ஆ. ஆ.
அக்கா, எல்லாருமே நீங்கள் வந்து ஊரில் இருக்க நீங்கள்லாம் இவங்கள்ட்ட தைச்சி எங்கள் ஜாக்கெட்டெல்லாமா தச்சுக்கோங்க.
நாங்கள் எல்லோரும் தைக்கிறோம்.
ஏன்னா ரொம்ப சிரமத்தில் இருக்காங்க.
அவங்கக்கிட்டே கொடுக்குறோம், நாங்கள் அவங்களே தைக்க சொல்கிறோம்.
நீங்கள்லாம் ஒரு அவங்களுக்கு ஒரு உதவி பண்ண மாதிரி இருக்கும்.
ஆ
நீங்கள் வந்து கையில் காசு பணம் கொடுத்து உதவி பண்ணலனாலும் ஒரு ஜாக்கெட்டு கேட்டு ஏதாவது ஒரு புடவை தலைப்படிக்கிறது இதில் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு ஒரு 10, 20, 50 வருமானம் வந்துச்சுன்னா அதை வச்சுட்டு இந்த பிள்ளைய வாழ்வாதாரத்துக்கு ஓட்டிங்க. எல்லாருமே இந்த முக்காட்டை தச்சுக்கோங்கம்மா எல்லாரும்.
ஏம்மா புது ஜாக்கெட் தான் இல்லை இல்லை இந்த பழசு இந்த நைட்டி எடுக்கிறீங்க, பிடிக்கணும், இது பண்ணணும், கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணணும், அந்த மாதிரிலாம் கொஞ்சம் கொடுங்க.
அதே மாதிரி அவங்க வீட்டுக்காரனெல்லாம் இருந்தாங்கன்னா கைலி கிளி ஏதாவது வேட்டி வந்து மூட்டுறது, கைலி மூட்டுறதெல்லாம் இருந்துச்சுன்னா அவங்கள்ட்ட இருந்து மூட்டிக்க தச்சுக்கோங்க.
நாங்கள் தைச்சிக்கிறோம்,
அவங்களுக்கு ஏதாவது ஒரு 10, 20 கிடச்சுன்னா அவங்க குடும்பத்தை ஓட்டிக்குவாங்க அவங்க.
பாப்பா எல்லார்ட்டையும் போய் சொல்லிட்டு வந்துடுறியா நாளைக்கு?
கொடுக்குறோம்.
அப்பா என்ன போய் சொல்லுவீங்க எல்லார் வீட்லேயும்?
ஆ எப்படி சொல்லுவீங்க?
மிஷின் வந்திருக்குன்னு சொல்லு.
மிஷின் வந்திருக்கு.
எல்லாரையும் எங்கள் அம்மாக்கிட்ட தைங்கன்னு சொல்லு.
நன்றி.
யாருக்கு நன்றி? உங்களுக்கு.
வணக்கம்.
அன்பு இல்லத்துக்கு வணக்கம்மா.
ஆ அவங்க நினச்சி
சரி, சந்தோஷம்.
அம்மா நல்லா தைக்கிறாங்களா?
அக்கா தச்சுக்கிட்டு இருக்காங்க இப்போ.
இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த அக்கா உங்க பொண்ணுக்கு வந்து இன்னைக்கு வந்து சிறப்பாக மிஷினு, கட்டிங் டேபிள், ஸ்டூலு இது எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு. இது வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லம், அன்பு இல்லத்தில் உள்ள அத்தனை குடும்பமும் சேர்ந்து தான் இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து அவங்களுக்கு தேவையான அனைத்து பொருளுமே, மிஷினுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்காங்க. சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லமும் அன்பு இல்லத்தில் உள்ள அத்தனை குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்,
சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லம் வந்து தொடர்ந்து மாதம் மாதம் வந்து இந்த மாதிரி வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து தொடர்ந்து உதவி செய்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பொருளாதாரத்தில் மேலோங்கி இந்த மாதிரி வந்து கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து தொடர்ந்து உதவி செய்யணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கும் குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
மறக்காமல் ஆனந்தி இந்த மாதிரி செஞ்சிருங்க.